அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இங்கே கதைச்சு கொண்டிருக்கிற இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு விண்வெளி வீரர்கள், அவையோட பேர் வந்து சுனிதா வில்லியம்ஸ் அண்ட் புச்சர் வில்மோ. இவை ரெண்டு பேரும் பூமிக்கு திரும்பி வருவீனமா, உயிரோட வருவீனமா, இல்லாட்டிக்கு எப்போ வருவீனமான்னு தெரியாம விண்வெளியில வந்து மிதந்து கொண்டு இருக்கணும். இப்ப இந்த வீடியோல நாங்கள் என்னத்தை பார்க்க போறோம்னு சொன்னா, அவைகள் விண்வெளியில மிதந்து கொண்டு இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்று பார்க்கணும். சரியா? முதல்ல இருந்து நான் சொல்ல வலிக்கிறேன் என்ன நடந்தேன். இப்ப எங்களுக்கு nasa ண்டா என்னன்னு தெரியும். அதாவது National Aeronautics and Space Administration. இது வந்து விண்வெளியில இருக்கிற ஒரு விண்வெளி ஆராய்ச்சி மையம். இது அமெரிக்காவுக்கு சொந்தமான ஒன்று. இப்ப இந்த விண்வெளி மையத்துக்கு astronauts போறது வாரது வளமை எங்களுக்கு தெரியும் ஆராய்ச்சிகளுக்காக. இப்ப இந்த விண்வெளி ஆராய்ச்சி மையம் ஆரம்பித்ததுல இருந்து அமெரிக்கா வந்து தன் ஆஸ்ட்ரோனட்ஸை ஆட்ட ராக்கெட்ஸை பாவிச்சு விண்வெளிக்கு அனுப்பி கொண்டு வந்தோம்னு சொன்னா, ரஷ்யான்ற ராக்கெட்ஸை பாவிச்சு தான் விண்வெளிக்கு அனுப்பி கொண்டு வந்தது. இப்ப 2011ஆம் ஆண்டு அமெரிக்கா வந்து என்ன செய்ய முடிவு பண்ணதுன்னு சொன்னா, ரஷ்யான்ற ராக்கெட்ஸை விட்டு போட்டு அமெரிக்கான்ற பிரைவேட் கம்பெனிஸ் இந்த ராக்கெட்ஸை வச்சுக்கொண்டு நாங்க ஆஸ்ட்ரோனட்ஸை nasa க்கு அனுப்பலாம் என்று முடிவுக்கு வருகிறது. அப்படி முடிவுக்கு வரைக்குள்ள எங்களை எலான் மஸ்க் அவர் வந்து முதலாவது தன் ராக்கெட்டை வச்சுக்கொண்டு முதல் காகோ, அதாவது பொருட்களை வந்து nasa க்கு கொண்டு போய் கொண்டார வேலையை பார்த்துட்டு இருக்கார். அப்புறம் 2020ஆம் ஆண்டு அவர் சக்சஸ்ஃபுல்லா என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஆஸ்ட்ரோனட்ஸை nasa க்கு கொண்டு போய் கொண்டார அந்த பணியை வெற்றிகரமாக முடிச்சிருந்தார். அந்த பணியில இந்த போயிங்னு சொன்னா எங்களுக்கு தெரியும், நாங்க பயணிக்கிற எல்லா கூடுதலான எல்லா விமானத்தின் சொந்தக்காரனும் இந்த போயிங் தான். இவையிலும் வந்து இந்த nasa ன்ற மிஷன்ல இணைஞ்சு கொள்றதுக்காக வேண்டி என்ன செய்யணும்னு சொன்னா, ஸ்டார்லைனர் என்ற ஒரு ப்ரொஜெக்டுக்கு ஊடாக ராக்கெட்ஸை வந்து விண்வெளிக்கு nasa க்கு அனுப்பி அங்கே ஆஸ்ட்ரோனட்ஸை கொண்டு போறது திருப்பி கொண்டு வர இதுல ஜாயின் பண்ணியிருக்கணும். அப்படி இவையில் வந்து முதலாவதா இந்த ரெண்டு ஆஸ்ட்ரோனட்ஸையும் nasa க்கு கொண்டு போறதுக்கு போன மாசம் ஸ்டார்டிலே வந்து என்ன செய்யிருக்கணும்னு சொன்னா, இந்த லான்ச்சிங் ப்ராசஸ் வந்து ஆரம்பிச்சிருக்குது. அப்படி லான்ச் பண்ணிக்க பார்த்தீங்கன்னு சொன்னா, முதலாவது தடவையா லான்ச் பண்ணிக்கல, லான்ச் பண்றதுக்கு 2 மணி நேரம் இருக்கைக்குள்ள என்ன செய்யணும்னு சொன்னா, அந்த நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணுது இந்த லான்ச்சிங் நடக்காது. என்னன்னு சொன்னா டெக்னிக்கல் ஃபால்ட் வந்து அந்த ராக்கெட்ல இருக்கிறதா ஐடென்டிஃபை பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லுது. சரியான்னு சொல்லி ஒரு 2 கிழமை பிறகு என்ன நடக்குதுன்னு சொன்னா, திருப்பி லான்ச் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு முதல் அதை வந்து ஹோல்ட் பண்ணப்படுது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இதே டெக்னிக்கல் இஷ்யூ வந்து அங்கே இருக்குன்னு சொல்லி. அப்போ இந்த astronauts வந்து வெளிக்கிட்டு வாரதும் திருப்பி போறதும் இப்படி இருந்தோன்னு கேட்கல, ஜூன் இந்த மாதம் 5ஆம் தேதி வந்து திருப்பி என்ன செய்யுது, ஃபைனலாக இந்த ராக்கெட் வந்து nasa க்கு வெளிக்கிடுது இந்த ரெண்டு பேரையும் கொண்டு. அப்படி வெளிக்கிடையிலே ஐடென்டிஃபை பண்ணப்படுது, அங்கே ஒரு ஸ்மால் ஹீலியம் லீக் கொண்டு இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணப்படுது. இந்த ஹீலியம் வந்து என்னத்துக்கு யூஸ் பண்ணப்படும்னு சொன்னால் இந்த ராக்கெட் வந்து மூவ் பண்ணுறதுக்கு, அதாவது இயங்குறதுக்கு இந்த ஹீலியம் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா அங்கே இருக்குது. அதில் சின்ன லீக் இருக்கிறபடியா, அது சின்ன ஒரு கணிசமான அளவு சின்னனா இருக்கிறபடியா ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி இந்த லாஞ்சை வந்து என்ன செய்யணும். இப்படி இந்த ராக்கெட் வந்து போய் nasa வில் சேரேக்கில் வந்து என்ன நடக்குன்னு சொன்னா அங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணப்படுது 4-5 த்ரஸ்டர்ஸ் வந்து வேலை செய்யாம இருக்கு. த்ரஸ்டர்ஸ்னா வேலை வேற ஒன்றும் இல்லை, இந்த ராக்கெட் வந்து இயங்குறதுக்கு உதவுற ஒரு பார்ட், அதுல இருக்கிற பார்ட். அப்ப அந்த 4-5 த்ரஸ்டர்ஸ் வேலை செய்யாம இருக்கிறத ஐடென்டிஃபை பண்ணினா எப்படியோ போய் அங்க nasa வோட லாக் பண்ணப்பட்டு அவையில் அங்க போய் சேர்ந்துட்டினோம். ஆனா இப்ப 4-5 த்ரஸ்டர்ஸ் வேலை செய்யாதால என்ன காட்சி நடக்குதுன்னு சொன்னா அவை திரும்பி வாரதை வந்து போயிங்கும் nasa வும் சேர்ந்து என்ன செய்யுது, ஹோல்ட் பண்ணி வைக்குது. இப்போதைக்கு இல்லைன்னு போஸ்ட்போன் பண்ணுது. இப்போ உண்மையில வந்து பார்த்தா இந்த ப்ரொஜெக்ட் வந்து 8 days 8 நாளுக்கு முடியணும். அதாவது அங்க இவையில் அங்க போய் அங்க இருக்கிற nasa வில் இருக்கிற வேலையெல்லாம் செய்து போட்டு இந்த astronauts வந்து திருப்பி 8 நாளுக்குள்ள திருப்பி வரணும். இதுதான் இந்த அக்ரிமெண்ட். இப்போ இந்த இந்த இதுல இருக்கிற அந்த த்ரஸ்டர்ஸ் வேலை செய்யாத கண்டுபிடிச்சபடியா இப்போ என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா திரும்பி வார டேட் வந்து போஸ்ட்போன் பண்ணப்படுது. எப்படின்னு சொன்னா இந்த மாசம் 28 ஓ something 26 திரும்பி வர்றதுக்கு அவையில் வெளிக்கிடணும்னு சொல்லி nasa வும் போயிங்கும் வந்து சொல்லியிருந்தது. ஆனா 28ஆம் தேதி 26ஆம் தேதி அவையில் என்ன சொல்லணும்னு சொன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து அனௌன்ஸ் பண்ணினா அங்க இருக்கிற அந்த ஃபால்ட் வந்து இன்னும் என்ன செய்யலை, கண்டுபிடிக்கப்படையில, சால்வ் பண்ணப்படையில. ஸோ இந்த இவையல் திரும்பி பூமிக்கு திரும்பி வர டேட் வந்து ஜூலைக்கு, ஆனால் எப்போன்னு தெரியாது, ஜூலைக்கு போஸ்ட்போன் பண்ணப்படுதுன்னு சொல்லி. இப்போ இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா nasa வந்து, அதாவது போயிங் வந்து தங்களை இன்னொரு ராக்கெட்டை அனுப்பி அவையில திருப்பி இங்கே கொண்டு வரலாம். ஆனால் அது வந்து சரியான எக்ஸ்பென்சிவாக இருக்குது. இன்னொரு பாசிபிள் இருக்குது, ஸ்பேஸ் எக்ஸின்ற ஒரு ராக்கெட்டை வச்சுக்கொண்டு அவையில திருப்பி இஞ்சி கொண்டு வரலாம். ஆனால் போயிங்குக்கும் ஸ்பேஸ் எக்ஸுக்கும் இடையில இருக்கிற ஈகோ கிளாஸ் காரணமாக போயிங் இதை விரும்பாது. அப்ப இப்ப என்ன நிலைமைன்னு சொன்னா அந்த ரெண்டு astronauts-உம் பூமிக்கு எப்ப வருவினம், உயிரோட வருவினமா இல்லையா? ஆனா வந்து இப்ப nasa சொல்லுது அங்க வந்து அவையோட உயிருக்கு எந்த விதமான த்ரெட்டும் இல்லை. என்னன்னு சொன்னா தேவையான அளவு சாப்பாடு அதுகள் எல்லாம் அங்க அவைகளுக்கு இருக்கு. அவை ஒரு 72 டேஸுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்னு nasa சொல்லுது. அந்த 72 டேஸுக்கு அவைய திரும்பி இங்கே வரணும். அப்படி இல்லாட்டிக்கு அவைகளுக்கு ஏதாவது ரிஸ்க் ஏதாவது வர சான்ஸுகள் இருக்குது. இப்போ அதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா ஹீலியம் வந்து லீக் பண்ணி த்ரஸ்டர்ஸ் வேலை செய்ய விட்டதோட உள்ளுக்க வந்து வாட்டர் லீக் ஆக வலிக்கிறது, அவையில அந்த ஸ்பேஸ் ஷூட்டுக்குள்ள வந்து வாட்டர் லீக் ஆகி இப்படியான விஷயங்கள் நடக்கிறதாக தான் அந்த இதை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா திருப்பி வரைக்குள்ள இந்த த்ரஸ்டர்ஸ் வேலை செய்யாட்டிக்கு ஹீலியம் வந்து ஒழுங்கா ஃப்ளோ பண்ணப்படாட்டிக்கு பூமியின் கிராவிட்டிக்கு வரைக்குள்ள ஸ்பேஸ் ஷூட் எரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி தான் இதை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ இனி வந்து இந்த விஷயத்துல nasa தான் முடிவெடுக்கணும், இவையில் எப்போ வருவினம் என்ன செய்வினம் என்று சொல்லி nasa க்கு தான் தெரியும். இப்போ நாங்கள் வந்து ஒரு சின்ன பயணத்தை பஸ்ஸில் கூட வழிக்கிடைக்க கூட நாங்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் பஸ் ஏதாவது ஸ்டார்ட் வரல அப்படின்னு சொன்னால் அந்த பஸ்ஸை விட்டுட்டு வேறு என்ன தான் நாங்கள் என்ன செய்வோம் பார்ப்போம். ஆனால் இந்த ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் விண்வெளிக்கு போய் வாரதுல இவ்வளோ ஒரு கேர்லெஸ் வந்து இருந்திருக்குது. அதை வந்து nasa வும் கவனிக்கல, போயிங் நிறுவனமும் கவனிக்கல. அதில் லீக் இருக்கத்தக்கனா வலிக்கிட்டு போனது கேர்லெஸ் என்று தான் சொல்லலாம். ரெண்டு astronauts உயிருக்கு எந்த விதமான உத்தரவும் இல்லை. இனி இவையில் எப்போ வெளியினம் என்று சொல்லி nasa தான் சொல்லணும். அவங்க என்ன டேட்டாவை அன்வீல் பண்ணுறாங்களோ அதை நான் எனக்கு தெரிஞ்ச மட்டும் உங்களுக்கு தருவேன். Thank you.